Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான பால் kolukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பால் kolukattai நம்ம பச்சரிசி மாவு வச்சு செய்யலாம். இப்போது நான் கடையில் வாங்கின பாக்கெட் மாவு தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிறது இருந்தாலுமே அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பச்சை தண்ணியில் சால்ட் உப்பு கலந்துட்டு நல்லா இந்த மாதிரி மாவில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நம்ம இடியாப்ப மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியை பிசைஞ்சிடாதீங்க. அளவான நம்ம இடியாப்ப மாவு பிசைகிற அளவுக்கு பார்த்து நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க மாவை. இப்போ நல்லா நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை நம்ம குட்டி குட்டி உருண்டையாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாகவும் போடலாம், நம்ம நீள நீளமாகவும் உருட்டி போடலாம். அந்த மாதிரி போட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம சூப்பராக ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அடுத்து நம்ம பிசைஞ்ச மாவுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாவு வச்சுட்டு இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஊற்றும் போது தான் நமக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும். இப்போ நான் ஒரு குக்கரில் முன்னாடியே பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ நம்ம உருட்டி எடுத்து வச்சுருக்க உருண்டைகள்லாம் இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வர்ற வரைக்கும் நம்ம கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. இது ஒன்றோட ஒன்று ஒட்டியே இருந்தாலுமே நமக்கு தண்ணியில் அது வெந்து வரும்போது தனித்தனியாக வந்துடும். தண்ணி நம்ம நல்ல ஹீட்டில் தான் போடணும். kolukattai அப்போ தான் நமக்கு தனித்தனியாக நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ அது நல்லா பாருங்கள், தனித்தனியாக வந்த பிறகு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவையும் நம்ம அதோட சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு பால் kolukattai நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போ பாருங்கள், அது நல்லா கொதிச்சிட்ருக்கிற இடத்துல நம்ம தேங்காவும் ஏலக்காவும் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அதையும் நம்ம அதோட சேர்த்துக்கலாம். இப்போ அதோட கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லம் நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு எந்த அளவுக்கு வெல்லம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்க வேண்டாம். நாட்டு சர்க்கரை சேர்த்தோன்னா நமக்கு அந்த ஒரிஜினல் பால் கொழுக்கட்டையோட டேஸ்ட்டு கொடுக்காது. ஸோ நம்ம மண்டை வெல்லம் தான் சேர்க்கணுங்க. ஸோ நம்மளோட ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கோங்க, கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க பார்த்து. இப்போ நான் வெல்லம் சேர்த்துட்டேன். வெல்லமும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரையணும். சின்ன சின்ன கட்டி இருந்தாலும் அது பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டுக்கு நல்லா கரைஞ்சிரும். ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா இந்த மாதிரி ஹைலேயே வச்சு விட்டோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு வெல்லமும் கரைஞ்சிரும். சூப்பராக அந்த கலர் இப்போயே நமக்கு வந்துருச்சு பாருங்கள். நல்லா நம்ம இந்த மண்டை வெல்லம் சேர்த்தோன்னா மட்டும்தான் அதுக்குரிய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வெல்லம் சேர்த்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு நாள் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ நைட் டின்னருக்கோ இது மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஹெவியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் டின்னராகவும் இருக்கும். அதே போல் உடம்புக்கும் கொஞ்சம் நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ பிள்ளைகளுக்கும் இது மாதிரி அப்பப்போ கொடுத்து பழக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்போதும் நம்ம ஒரே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைகளும் நல்லா ஸ்வீட்டோடு இருக்கனால விருப்பமாக சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.